theni மாவட்டம் ஆண்டிப்பட்டியில காதல் திருமணம், மாற்று சாதியில காதல் திருமணம் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு குடும்பத்தையே ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்கு ஒரு கிராமம். ஏன் அதுவும் அந்த காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த ரெண்டு நபர்களை மட்டுமே தள்ளி வச்சிருக்காங்கன்னா இல்ல, ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே செஞ்சுக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க அவங்க அப்பா அம்மா எல்லாரையுமே ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்காங்க. தள்ளி வச்சிருக்கிறதுனா இந்த சினிமாவில நாட்டாமெல்லாம் தீர்ப்பு சொல்லுவார் இல்லையா, இந்த குடும்பத்தோட யாரும் அண்ணன் தண்ணி புலம்பு புழங்க கூடாது, அப்படி புழங்குனீங்கன்னா உங்களையும் ஊரை விட்டு தள்ளி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. அதெல்லாம் வெறும் சினிமாக்கள் வசனங்கள் கிடையாது, இந்த சமூகத்துல நிலவிக்கிட்டு இருக்கிற சாதிய கொடுமைகள் தான் அதெல்லாம், சமூக சீர்கேடுகள் தான் அதெல்லாம். அது இன்றளவும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்படியான ஒரு சம்பவம் தான் தேனியில நடந்த அந்த சம்பவம். ஆஹ் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விவரமாவும் இதுல நாம இந்த சமூகத்தோட உரையாட வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. உரையாடல்கள் மூலமா தான் பல பல்வேறு மாற்றங்கள் இங்கு நிகழ்ந்திருக்கு. அது போல ஒரு உரையாடலா இந்த விஷயத்தையும் பேசலாம். அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால் தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
கலா, நான் நீரார்வெட்டி. நாங்கள் என் மகன் வந்து கலப்பு திருமணம் செஞ்சதுனால இந்த எட்டு மாதமாக நாங்கள் ஆண்டிப்பட்டி பாப்பமாபுரத்தில் இருக்கோம். எங்களை ஊரில் சேர்க்க மாட்றாங்க. மகமாயி அம்மன் கோவில் திருவிழா நடக்குது. அதில் எங்கள்கிட்ட வரி வாங்கலை, எங்களை என்னதுன்னு கேட்கல. ஒன்று நீங்கள் உன் மகன் கலப்பு திருமணம் செஞ்சதுனால நீங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களோட பொ ஊரில் யாராவது பொதுமக்கள் பேசினாலும் அவங்களோட பேசக்கூடாது, உங்களை ஊரை விட்டு தள்ளி வைப்பேன் அப்படின்னு சின்ன காலை கணேசன், நா நா நாகர நாகராஜ் இவங்கெல்லாம் சொல்லி எங்கள் கூட யாரும் பேச மாட்டாங்க.
இந்த தேனி ஆண்டிப்பட்டியில நடந்த சம்பவம் இருக்கட்டும், யாருக்கு நடந்துச்சு, எங்க நடந்துச்சு, யாரால் நடந்துச்சு, அது எல்லாமே இருக்கட்டும். ஏன் இதை இது இந்த ஒரு சம்பவத்தை உதாரணமா வச்சு நம்ம ஒரு உரையாடலை துவங்குவோம். நாம பொதுவா இந்த பிரச்சனையை எப்படியெல்லாம் தீர்க்கணும், இல்ல இந்த பிரச்சனை ஏன் நிகழுது, இது எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு உரையாடலை நம்ம துவங்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா இந்த தேனியில ஆண்டிப்பட்டியில நடந்த சம்பவங்கிறது வந்து இது ஒரு உதாரணமா நம்ம காட்டிக்கலாமே தவிர இது எங்கேயுமே நடக்கல, ஏதோ தேனியில மட்டும்தான் நடந்துச்சு நம்ம சொல்ல முடியாது. இங்க தமிழ்நாட்டுல கிராம கட்டமைப்புன்னு எங்கெல்லாம் இருக்கோ, ஊராட்சிகள் கிராமங்கள் எங்கெல்லாம் இருக்கோ, எல்லா இடங்கள்லயும் இது இது மாதிரியான கொடுமைகள் வந்து சமூக விரோத செயல்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆஹ் நாமளே கண்கூடா பல் கிராமம் இருக்கு அப்படின்னா அங்க எல்லா இடத்துலயுமே ஆஹ் இந்த மாற்று சாதி திருமணத்துக்கான பிரச்சனைகள் மட்டும் இல்ல, சிக்கல் மட்டும் இல்ல, காதல் திருமணத்துக்கான மிகப்பெரிய சிக்கல் கிராமங்கள்ல மிக பெரும் அளவில் இருக்கு. அது பேசு பொருளா உரையாடலா மாறாம இன்றளவும் இருக்கு. அது ஏதோ ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம அந்த சம்பவத்தை மட்டும் குறித்து பேசிட்டு கடந்து போறதுனால முடியாது. இது மிகப்பெரிய உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். அதனால நம்ம அந்த theni theni andipatti சம்பவம் அப்படியே இருக்கட்டும், அதை உதாரணமா வச்சு இந்த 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 செயலை நாம உரையாடலுக்கு உட்படுத்துவோம். ஏன் அப்படின்னா நாமளே கண்கூடா நிறைய இடங்கள்ல பாக்குறோம், நான் சார்ந்த கிராமங்கள் எல்லாம் கூட நாம பாக்குறோம். காதல் திருமணம் அப்படின்னாலே இங்க மாற்று சாதி தான் பிரச்சனை. மாற்று சாதியில திருமணம் பண்ணதுனால ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. நான் பல்வேறு இடங்கள்ல பாக்குறேன், நான் சார்ந்த கிராமங்கள் எல்லாம் கூட பாக்குறோம். ஒரே சாதி, ஒரே ஊர், ஒரே ஒரே தெரு, இந்த பக்கத்து வீட்டுல இருந்து கூட்டிட்டு போய் காதல் திருமணம் பண்ணாலும் கூட அவங்கள ஊருக்குள்ள விட மாட்டோம், அவங்கள அவங்கள காதல் திருமணம் பண்ணாங்க அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம், இல்ல அவங்க ஊருக்கு அபராதம் செலுத்தணும், ஃபைன் கட்டணும் அப்படிங்கிற நடைமுறை இன்றளவும் இருந்துகிட்டு தான் வருது. ஃபைன் கட்டணும். நீ ஒரே ஜாதியில கூட கல்யாணம் பண்ணிட்டு போ, நீ அப்பா அம்மா விருப்பம் இல்லாம சம்பந்தம் இல்லாம ஏதோ ஒரு தூண்டுதலால நீங்களா போய் உங்க விருப்பப்படி திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து ஃபைன் கட்டுங்க, பஞ்சாயத்துக்கு ஊருக்கு ஃபைன் கட்டுங்க. ஃபைன்னா என்ன, ஒரு ஐநூறு ரூபா கட்ட சொல்லுவாங்களா, ஆயிரம் ரூபாய் கட்ட சொல்லுவாங்களா, சரி கட்டிட்டா போகுது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த சம்பந்தப்பட்ட நபர், காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட நபர் ஆணோ பெண்ணோ, அவங்களோட பொருளாதார சூழல்ல கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்துக்கும் அதிகமான அவங்களோட உழைப்பை அபராதமா செலுத்த வேண்டிய அந்த ஒரு உத்தரவை அந்த பஞ்சாயத்து நிர்வாகம் அவங்களுக்கு கட்டளையா பிறப்பிக்கும். ஒரு ஐம்பது, இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், எழுபத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் இப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து. இன்னும் சொல்ல போனா அந்த பஞ்சாயத்துல முக்கிய நபர்கள் ஒரு நாலு பேர் பத்து பேர் இருப்பாங்களே. இன்னைக்கு உனக்கு உனக்கு என்ன செலவு இருக்கு, உனக்கு எவ்வளவு தேவைப்படுது இந்த மாசம், இப்ப ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கா, எனக்கு ஒரு பத்தாயிரம் தேவைப்படுது, ஆஹ் எனக்கு ஒரு ஐயாயிரம் தேவைப்படுது, உனக்கு ஒரு பத்தாயிரம், மொத்தமா எவ்வளவு தேவைப்படுது, ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபா தேவைப்படுது. அப்ப அவனுக்கு ஒன்னே கால் லட்ச ரூபா ஃபைனு. இந்த மாதிரி தான். அதை நீ என்ன பண்ண, ஊருக்கு ஏதாவது போட்டியா, செலவு பண்ணியா, அதெல்லாம் கணக்கு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா கிராமங்களோட செட்டப் அந்த மாதிரியா இருக்கு. கிராமங்களை பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா அப்படியான ஒரு எல்லா கிராமமும் தமிழ்நாடு முழுக்க போங்க, நம்ம இந்தியாவுக்கு அப்புறம் போவோம், தமிழ்நாடு முழுக்க போங்களேன், எல்லா கிராமமும் அப்படிதான் இருக்கு. நீ மாற்று சாதிங்கிறதே அடுத்த பிரச்சனை. சொந்த சாதியில காதல் திருமணமே கிராமங்கள் மிக கடுமையான எதிரிகளா வந்து நிக்குது காதலுக்கு. அவங்கள மீறி எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு, இல்லைன்னா ஊரை விட்டு ஒத்தி வைக்கிறோம், இல்லைன்னா உனக்கு அபராதம் விதிக்கிறோம். ஊரை விட்டு ஒத்தி வைக்கிறதுன்னா என்ன, அட நீ இல்லைன்னா என்ன, சிலருக்கு கூட தோணலாம்ல, இவன் ஊரை விட்டு ஒத்தி வச்சுட்டா இவன் எனக்கு என்ன நல்லது கெட்டதுக்கு வராம போயிட்டா என்னையா, இல்லைன்னா நீ உன் கல்யாண காது குத்து கூப்பிடாம போயிட்டா என்ன அப்படின்னா, அப்படி கிடையாது. இது நீங்க உங்க ரொம்ப சீரியஸான நெருக்கடியில கொண்டு போய் விடும். நீங்க ரொம்ப சும்மா சாதாரணமா வெளியில இருந்து பார்க்க என்ன இவனுக்கு கிராமத்துல இருந்துகிட்டு ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன், தள்ளாம வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நமக்கு விளையாட்டா கூட தோணலாம். அவங்கள ஒட்டு மொத்தமா அவங்க வாழ்வாதாரத்தையே முடக்கிறதுக்கு பேர் தான் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது. அவங்க வந்து வேற எந்த சொந்த பந்தங்களோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் கலந்துக்க முடியாது ஊரை விட்டு ஒத்தி வச்சுட்டாங்க அப்படின்னா.
இவங்க இவங்க இவங்களுக்கு எந்த அந்த ஊர்ல இருக்கிற எந்த நபர்களும் இவங்களுக்கு அழைப்பு விடு விடுக்க மாட்டாங்க. கல்யாணமோ காது குத்தோ நிச்சயதார்த்தமோ எதுக்கா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இன்விடேஷன் வைக்க மாட்டாங்க, இவங்க போக முடியாது. அதே போல இவங்க வீட்டுல தள்ளி வைக்கப்பட்ட அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா கூட அவங்க குடும்பம் மட்டும்தான் நடத்தணும். அவங்க அவங்க வீட்டு விசேஷத்துக்கு ஏதாவது நல்ல நிகழ்ச்சிக்கு வந்து வெளியில இருந்து ஊர்ல இருந்து யாருமே வந்து கலந்துக்க முடியாது. கலந்துக்கிட்டா அவங்களுக்கும் அந்த நெருக்கடிகள் வந்து சேரும். இது மட்டுமா ஊரை விட்டு ஒத்தி வைக்கிறது? சரி வராட்டி போறான், நமக்கு செலவு மிச்சம், அவனுக்கு போ அடுத்த நிகழ்ச்சிக்கு போனாலும் நம்ம மொய் வைக்கணும், நமக்கு செலவு. அவன் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்தாலும் நம்ம பல செலவுகளை செய்ய வேண்டியது இருக்கும். அப்ப நமக்கு செலவுக்கு மிச்சம், கழுது வராம போய் தொலைறான் அப்படின்னா அதோட மட்டும் நிக்க மாட்டாங்க. இவனுங்க எல்லாம் கொழுப்பெடுத்தவனுங்க. அதோட மட்டும் நிக்கிறதுல இந்த கிராம நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து, அதாவது இந்த பஞ்சாயத்து அப்படிங்கிறது வந்து அதோட நிக்கிறது இல்லை. அதுக்கடுத்து என்னவா சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவரு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், ஊரை விட்டு ஒத்தி வச்சிருக்கிற குடும்பம் வந்து அவங்களோட பொருளாதாரம் வந்து அந்த ஊரை சுத்தியே எது இருக்கு, அந்த ஊருக்குள்ளேயே இருக்கு, அவங்க ஒரு விவசாய கூலியா இருக்காங்க. இப்ப நம்ம அந்த தேனியில பார்த்தவங்க கூட அவங்க விவசாய கூலி தான். அப்ப அப்படி இருக்கும்போது அவங்க சுத்தமா அவங்களோட பொருளாதாரமே முடக்கப்பட்டுரும். அவங்க விவசாய கூலியா இருக்குன்னா அவங்களுக்கு வந்து யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க, ஊருக்குள்ள எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரியான நெருக்கடிகள் வந்து நீங்க நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போறது வரதே முடியாதுன்னா எப்படி வேலை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப சாதாரணமா எளிமையா புரிஞ்சுக்க முடியும். வேலை கொடுக்கவும் மாட்டாங்க, அதுதான் அவங்களோட உத்தரவாகவும் இருக்கும். இவங்க போய் அந்த ஊர்ல இருக்கிற யாரோட நிலத்திலேயோ இல்ல வேற ஏதாவது தொழிலோ வேற ஏதாவது டிரைவர் வேலையோ எந்த வேலையுமே இந்த ஊரை விட்டு ஒத்தி வைக்கப்பட்ட நபர் வந்து போய் வேலை செஞ்சு அவங்களோட வாழ்வாதாரத்தை சம்பாதிக்க முடியாது. அப்போ ஒட்டு மொத்தமா உளவியல் ரீதியாகவும் தாக்குதல், இவங்க யாரோடவும் பழக முடியாது, இவங்களோடவும் யாரும் பழக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட பொருளாதாரமும் பெருமளவுல முடக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த ஊர்ல இருக்கிறத விட ஊரை விட்டு போயிடலாம்பா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்துடும். அப்போ நமக்கு என்ன ஏதாவது கொஞ்சம் நிலம் இருக்கலாம், வீடு இருக்கலாம், எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு அப்படியே போட்டுட்டோ இல்லை வித்துட்டோ நம்ம ஊரை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றுற அளவுக்கான ஒரு அழுத்தத்தை நம்ம மீது கொடுப்பாங்க ஆஹ் அந்த பஞ்சாயத்து நிர்வாகம். பஞ்சாயத்து நிர்வாகம்னா நம்ம ஏதோ விஏஓ அந்த மாதிரிலாம் சொல்ல, இவங்க இந்த கட்டா பஞ்சாயத்து பண்றானுங்க பாத்தீங்களா, இவனுங்க அப்படி ரொம்ப மோசமா நம்ம வெளிப்படையா நம்ம அதாவது வெளியில இருந்து பார்க்க சினிமாத்தனமா பார்க்க ஆஹ் நாட்டாம தீர்ப்பு சொல்லிட்டான்டா, ஊரை விட்டு ஒத்தி வச்சுட்டான்டா, ஆஹ் இவனுக்கு சொல்லிட்டா என்ன, இவனுக்கு நான் இவனுக்கு வீட்டுக்கு போகலன்னா என்ன, இவனுக்கு வீட்டுக்கு வரலன்னா என்ன, என்ன குடிக்கெட்டு போச்சு இப்போ அப்படின்னு நமக்கு தோணலாம். அந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை அவங்களோட அவங்களோட வாழ்வாதாரத்தையும் சுத்தமா அழிச்சு அந்த ஊரை விட்டு அவங்கள காலி பண்ற அளவுக்கான மிக மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த இந்த ஊரை விட்டு ஒத்தி வைக்கிறது அப்படிங்கிறது. அதுவும் இது மாற்று சாதி திருமணமா இல்ல சொந்த சாதி திருமணமா, பக்கத்து ஊரா சொந்த ஊரா பக்கத்து தெருவான்லாம் கிடையாது. அவனுங்களை மீறி அவனுங்களுக்கு அழைப்பு விடுக்காம அப்படி செஞ்சுட்டாலே அவனுங்களுக்கு அது ஒரு காரணமா சிக்கிடும். ஒண்ணு பணத்தை பறிச்சிருவானுங்க, இல்லைன்னா பண பணம் பணம் கட்ட முடிய மாட்டனே நம்ம மறுக்க முடியாது. அந்த அளவுக்கான நெருக்கடிகள் இருக்கும். இல்லைன்னா அதுக்கடுத்த நடவடிக்கையா போயிடுவானுங்க. ஒண்ணு அபராதம் கட்டணும், அபராதம் கட்டிட்டா போதுன்ற மாதிரி ஆஹ் பாதிக்கப்பட்டவங்க வந்துருவாங்க. நீங்க ஒரு லட்சம் போட்டாலும் ரெண்டு லட்சம் போட்டாலும் அப்புறம் அதை கட்டிடுவாங்க, கட்டித்தான் ஆகணும். அவ்வளவு பெரிய நெருக்கடிகளை அந்த ஊர் நிர்வாகம் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள், அதாவது காதல் திருமணம் செஞ்ச குடும்பத்துக்கு கொடுக்கும். அப்போ இதெல்லாம் பார்க்கிற அந்த சுத்தி உள்ள இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதுக்கு இவனுங்களோட வம்பு, எதுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிற அந்த காதல் மேலே ஒரு ஒரு அதிருப்தியை வளர்த்துக்கிட்டு ஆஹ் இளைஞர்களும் ஜாதி பெருமையை பேசிக்கிட்டு அப்படி அவனுங்களை தேத்திக்கிட்டு சுத்த ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த மாதிரி கிராமங்கள் அடிப்படையிலேயே ஜாதி ஆதிக்கத்துக்கு ஜாதியை பாதுகாக்கிற மிகப்பெரிய ஆயுதமா கிராமங்கள் இருக்கு. காதலுக்கு காதல் கொஞ்ச நெஞ்ச தளர்வுகளை ஜாதிக்கு எதிராக ஏற்படுத்துது அப்படின்னா அதை முற்றிலுமா அழித்தொழிக்கிற வேலையை கிராமங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தந்தை பெரியார் சொல்வார், இந்த ஜாதிக்கு எதிராக ஜாதியை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா கிராமங்களோட கட்டமைப்பை தூளாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வார் தந்தை பெரியார். கிராமங்கள் தான் ஜாதிக்கான ஊற்றுக்கண்ணா, ஜாதியை பாதுகாக்கிற மிகப்பெரிய கட்டமைப்பா இருக்கு. அப்போ கிராமங்களோட கட்டமைப்பை சிதைக்கணும். நம்ம கிராமங்களோட கட்டமைப்பை சிதைக்கிறதுன்னா நகரமயமாக்கணும் கிராமங்களை அப்படின்னு. ஏன்னா நகரமயமாக்கல்ல அந்த ஜாதி ஜாதியே இல்லையா அப்படின்னா கிடையாது. ஆனா தளர்வுகள் உண்டு. நீங்க அந்த வித்தியாசங்கிறது ரொம்ப இருக்கும். மிகப்பெரிய தளர்வுகள் வந்து நகரம் நகரத்துல வந்து அந்த ஜாதிக்கான தளர்வுகள் வந்து இருக்கும். அப்போ கிராமம் அந்த ஜாதியை காப்பாத்துது, கிராம கட்டமைப்பு காதலுக்கு எதிராக இருக்கு அப்படின்னும் போது அதை நகரமயமாக்கும் போது இந்த ஜாதிக்கு எதிரான வேலையை நம்ம கொஞ்சம் எளிமையாக்கலாம் அப்படிங்கிறது தந்தை பெரியாரோட கருத்தா இருந்துச்சு. அப்போ கிராமத்தை எல்லாம் அழிச்சிட்டு நகரமயமாக்கிட்டா எப்படிப்பா அப்படின்னு உங்களுக்கு சிலருக்குள்ள தோணலாம். கிராமங்களை நகரமயமாக்குதல் அப்படின்னா மொத்த விவசாய நிலத்தையும் அழிச்சிட்டு எல்லாத்தையும் பிளாட் போட்டு வித்துறது அப்படிங்கிறது கிடையாது. விளைநிலங்கள் எல்லாம் காலி பண்றது அப்படிங்கிறது கிடையாது. கிராமங்களை நகரமயமாக்கல் அப்படின்னா பொருளாதாரத்துக்கான ஆதாரத்தை கிராமங்களுக்குள்ள கொண்டு வர்றது, வேலை வாய்ப்புகளை கிராமங்களுக்குள்ள உருவாக்குறது. இந்த மாதிரியான வேலைகளை செய்யும் போது அங்க கிராமங்கள்ல உள்ள இளைஞர்களோ இளம்பெண்களோ அந்த கிராமத்தை சாராம ஏதோ ஒரு தொழில் நிறுவனங்கள்ல கல்வியின் மூலமா ஏதோ ஒரு வழிவகையில அவங்க பொருளாதாரத்தை அவங்க அடைய முடியும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கிராமம் அவங்க மீது செலுத்துற கட்டுப்பாடையும் ஆதிக்கத்தையும் அவங்களுக்கு உடைச்சிட்டு வர ஒரு நம்பிக்கை கொடுக்கும் அந்த கல்வியும் பொருளாதார வேலை வாய்ப்பும். அப்போ கிராமங்களை நகரமயமாக்கல் அப்படிங்கிறது என்னன்னா, கிராமத்துல உள்ளவங்களுக்கு அந்த கிராமத்திலேயோ இல்ல அதுக்கு அருகாமையிலேயோ வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணி அந்த கிராமத்தை சாராம அவங்கள வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுதான். ஏன்னா அதுதான் அவங்கள அந்த கிராமத்தின் ஆதிக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். அந்த ஆதிக்கத்திலிருந்து விடுபடும் போதுதான் அவங்க அவங்களோட சொந்த வாழ்க்கையை சுதந்திரமா முடிவெடுக்க முடியும். அப்போ நிறைய காதல் திருமணங்களோ மாற்று சாதி திருமணங்களோ நடக்கும். அப்போ அந்த கிராமமோ கிராமத்தை கட்டுப்படுத்துறேன்னு ஏமாத்திட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற நாலு பேரோ பத்து பேரோ அந்த கிராமத்துல உள்ள இளைஞர்களை இந்த மாதிரி சொல்லி மிரட்ட முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. இதைத்தான் ஒரு வழியா தந்தை பெரியாரும் முன்வைக்கிறாரு. இன்னைய வரைக்கும் ஆஹ் இந்த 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 ஊரை விட்டு ஒத்தி வைக்கிறதோ, சாதி மாற்று திருமணங்களோ, அதுக்கு எதிரான நடவடிக்கைகளோ கிராமங்கள்ல தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு மாற்றான நடவடிக்கை, அதை தீர்க்கணும், இந்த சிக்கலை தீர்க்கணும் அப்படின்னும் போது இந்த நகரமயமாக்கல் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே தீர்வா இருக்கு. இதை தாண்டி ஒரு வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னா இன்னொன்னு செய்யலாம். கொஞ்சம் படிச்ச இளைஞர்கள், கொஞ்சம் பகுத்தறிவான இளைஞர்கள், கொஞ்சம் முற்போக்கான இளைஞர்கள் எல்லாம் இந்த இந்த மாதிரியான ஜாதி வெறி கிராமங்கள்ல இருந்து வெளியேறி நகரங்களை நோக்கி வந்துடுறாங்க. அவங்களோட வாழ்க்கையெல்லாம் நகரங்களை ம மையமாக்கியே அமைச்சுக்கிறாங்க. இந்த சீமான் போன்ற நபர்கள் எல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணுங்க, மாடு மாடு மேய்ங்க, கிராமத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனா நாம அப்படி சொல்ல வரல. வாய்ப்பு இருக்கிற இளைஞர்கள் உங்க பொருளாதாரத்தை நகரம் மாதிரியே கிராமத்திலே அமைச்சிக்க முடியும் அப்படின்னு வாய்ப்பு இருக்கிற இளைஞர்கள் வந்து உங்க கிராமத்தை நோக்கி திரும்பி வாங்க. ஏன்னா முற்போக்காளர்கள், பகுத்தறிவாளர்கள், துணிச்சல் மிக்கவர்கள் எல்லாம் கிராமத்தை விட்டு வெளியேறி நகரங்களுக்கு போயிட்டு நகரங்கள்ல சாதியற்றதா இல்ல சாதியில தர அதிகப்படியான தளர்வுகள் உள்ள இடமா மாறிடுச்சு. ஆனா அதுக்கு மாறா கிராமங்கள் என்னாச்சு, முழுக்க முழுக்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஜாதியவாதிகள் நிறைஞ்ச இடமா மாறிடுச்சு. அப்போ மொத்தமா ஜாதிவாதிகள் ஜாதியவாதிகளோ ஜாதிய வெறியன்களோ இருக்கிற ஒரு இடத்துல அடிக்கடி காதலுக்கு எதிரான விஷயங்களும் ஆணவ கொலைகளும் ஜாதிய வன்முறைகளும் வன்கொடுமைகளும் நடந்துகிட்டே இருக்கும். அதை எதிர்த்து நாம நகரத்திலிருந்தே குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தா எந்த மாற்றமும் நிகழாது. நாம அந்த கிராம கிராமத்துக்குள்ள இருந்து அந்த கிராமத்தோட நிர்வாகங்கள்ல தலையிட்டு கேள்வி எழுப்பி அங்க கலகம் செய்வதன் மூலமா தான் இதுல கொஞ்சம் கொஞ்சம் தளர்வுகளை ஏற்படுத்த முடியும். நீங்க ஒரு கோவில் திருவிழாவா, கோவில் குடமுழுக்கா, இல்ல அந்த கிராமம் சேர்ந்த அந்த கிராமத்துக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு நிகழ்வா, எல்லா நிகழ்வுகள்லையும் எல்லா எல்லா அந்த கிராமம் சேர்ந்த சார்ந்த முக்கிய நிகழ்வுகள்லையும் நீங்க பங்கேறுங்க. ஒரு பஞ்சாயத்து கூட்டமா, இல்ல கூட்டம் போட்டு பேசுறாங்களா, இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து இல்ல சட்டப்படி தப்பு அப்படின்னா கூட அது வெவ்வேறு வடிவங்கள்ல வேற வேற மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ வாய்ப்பு கிடைக்கிற இடங்கள்லாம் இளைஞர்கள் என்ன பண்ணுங்க, அதுக்குள்ள கலந்துக்குங்க, அந்த நிர்வாகங்கள்ல பங்கு பெறுங்க. இல்ல அந்த கூட்டங்கள்ல பங்கு பெற்றாவது அங்க பொறுப்புகள்ல இருக்கிறவங்களை கேள்வி எழுப்புங்க, கேள்வி எழுப்பி கலகம் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஊர்ல நாலு பேரோ பத்து பேரோ அந்த பொறுப்புகள்ல இருப்பான் இல்லையா, நாட்டாம, ஆஹ் பெருதினக்காரரு, மேட்டுக்குடி, கவுண்டரு, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. நம்ம சரி இந்த தெரிஞ்ச வார்த்தைகளை சொல்றோம், இன்னும் வேற வேற ஊர்கள்ல வேற வேற பேர்கள்ல கூட இருக்கலாம். அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுவானுங்க, அவங்க மட்டுமே செல்வ செழிப்பா இருப்பாங்க. அவங்க அவங்கள நம்பி ஏன் இந்த மக்கள் எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, அதெல்லாம் எதிர்த்து கலகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, அந்த மக்களோட வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் அந்த நாலு பேரையோ பத்து பேரையோ சார்ந்ததா இருக்கும். ஒரு அவசரம்னா அவங்ககிட்ட தான் போய் காசு கேட்க வேண்டியதா இருக்கும். ஐநூறு ஆயிரம் கொடுப்பா, ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பா, நான் நாளைக்கு தந்துடுறேன், அடுத்த மாசம் தந்துடுறேன், அடுத்த வருஷம் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசரத்துக்கு காசுக்காக போய் நிக்கிற நபர்களா அந்த பத்து பேர் தான் இருக்கும். அதை தாண்டி அவன் தான் ஏதாவது பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைந்தவனாவும், அவன் தான் ஏதாவது தொழில் பண்றவனாவும், இல்ல அவன் தான் நிறைய நிலங்களை நிலபுலங்களை வச்சிருக்கிறவனாவும் இருப்பான். அப்போ அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் வந்து பெரும்பாலும் அவனோட நிலங்கள்ல வேலை செஞ்சு கூலி வாங்குறவங்களாவோ, இல்ல அவனோட தொழில்ல வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறவங்களாவோ, இல்ல அவசரத்துக்கு அவங்ககிட்ட போய் நிக்கிறவங்களாவோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில அந்த மக்கள் அந்த நாலு பேரையோ பத்து பேரையோ சார்ந்து வாழக்கூடி வாழ்ந்து பழகிடுறாங்க. அப்போ அவன் என்ன பண்ணாலும் அவன் செய்யறது சரியோ தப்போ, த சரின்னு தெரிஞ்சாலும் சரி தப்புன்னு தெரிஞ்சாலும் சரி, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம க சூழ்நிலை கைதிகள் மாதிரி அமைதியாவே கடந்துடுறாங்க. சோ ஏதோ ஒரு நீட் இருக்கு, ஏதோ ஒரு தேவை இருக்கு, அவங்ககிட்ட போய் நம்ம நிக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ எதுக்கு அவன் எதிர்த்து பேசிக்கிட்டே அவன் என்ன சொல்றானோ செஞ்சுட்டு போயிடுவான் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ பொருளாதாரம், அங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இளைஞர்கள், ஆஹ் சிறுவர்கள் இளைஞர்கள் கல்வி கற்று வேற ஒரு பொருளாதாரத்தை கையில் எடுக்கும் போது, கையில் எடுத்து அந்த ஊருக்கே திரும்ப போகும்போதோ, இல்ல அங்கிருந்தே வேற ஒரு பொருளாதாரத்தை சார்ந்து வாழும் போதோ, எளிமையா அங்க இருக்கிறவங்களோட தவறுகளை நம்ம குரல் எழுப்பலாம், கேள்வி கேட்கலாம், அங்க கலகம் பண்ண முடியும், அங்க இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா நம்ம நடக்க முடியும். வேறு ஒரு வகையான கிராமத்தை நாம ஆஹ் அந்த அந்த பழைய கிராம செட்டப்ல இருந்து வேறு ஒரு வகையான ஒரு செட்டப்புக்கு நகர்த்த முடியும். இந்த ரெண்டு வழி இல்லாம கிராமங்கள்ல ஜாதியை ஒழிக்கிறதோ, இல்ல காதலுக்கு எதிரான மனநிலையை ஒழிக்கிறதோ, இல்ல மாற்று சாதி திருமணங்களை ஆதரிக்கிறதோ, இல்ல அதுக்கு எதிரானவர்களை எதிர்க்கிறதோ சாத்தியமே படாது அப்படிங்கிறதான் நாம புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும். நம்ம நாம சொன்னதே தீர்வா, இல்ல நம்ம பேசுனது மட்டும்தான் அங்க பேச வேண்டியதுக்கான விஷயமா இருக்கான்னா கிடையாது. எல்லா பிரச்சனைகள்லையும் பேச வேண்டியதும் உரையாட வேண்டியதும் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. தொடர்ச்சியா உரையாடுவோம். தொடர்ச்சியா இந்த சமூகங்கள் சமூகத்துல மாற்றத்தை நோக்கி பயணிக்க, மாற்றங்களை ஏற்பட வித்திட நம்ம தொடர்ச்சியா குரல் கொடுப்போம், உரையாடுவோம், தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.